மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் மகத்தான ஆட்சியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு வண்ணமயமான எதிர்காலத்தை உருவாக்க
டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தை முன்னிட்டு நடத்தப்படும் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் இளைஞர் திறன் திருவிழா இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று புதுக்கோட்டை மாவட்டம் லேடா விலக்கில் உள்ள செந்தூரான் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெறவுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம், தமிழ்நாடு ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்தும் இத்தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்
இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அன்று காலை எட்டு மணி முதல் மாலை மூன்று மணி வரை புதுக்கோட்டை மாவட்டம் லேடா விலக்கில் உள்ள செந்தூரான் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெறவுள்ளது.
இம்முகாமில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப உள்ளதால்
அனைத்து கல்வி தகுதியினரும் தங்களது சுய விவரக்குறிப்பு மற்றும் சான்றிதழ் நகல்களுடன் கலந்து கொள்ளலாம்.
வேலை இல்லையா உங்களுக்கு? வாருங்கள், மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமிற்கு.
அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம். தொடர்புக்கு zero four three double two double two double two eight seven.